இருதயத்தையும் எதுவுமே ஃப்ரீயா விட்டுறாத. எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும். எப்படி சொல்றாரு பாருங்க ஆண்டவர், ரொம்ப அப்படியே பைய பைய கிளிப்பிள்ளை சொல்ற மாதிரி அழகா புட்டு புட்டு வைக்கிறார். எப்படி நம்ம ஜீவ ஊற்று புறப்படும்? எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள். அப்படியே கெட்ட சிந்தனைகள் வர விட்டுறாத, பெருமையை நினைச்சிடாத, அகந்தியா திங்க் பண்ணாத, தீய வழியில நடந்துடாத, புரட்டு வாய் பேசுறாத, உண்மையாய் உன் மனசாட்சி பிரகாரம் நான் சொல்றேங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அப்போ அதுதான் கர்த்தர் சொல்றாரு, உன் எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள். ஏன்னா இருதயத்தில் இருந்தா ஜீவ ஊற்றுப்படும், உள்ளத்திலிருந்து ஜீவநதி புறப்பட்டு ஓடும், பாய்ந்து ஓடும்ன்றாரு பாத்தீங்களா? அப்போ உள்ளத்தில் தாங்க ஆண்டவர் வாசம் பண்ணுகிற ஒரு இடம், ஜீவனுள்ள தேவன் வாசம் பண்ணுகிற இடம், தேற்றரவாளன் இருக்கிற இடம், பரிசுத்த ஆவியானவர் இருக்கிற இடம். நாங்கள் எல்லாரும் அவனிடத்தில் வாசமாயிருப்போம். ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் பிதாவானவர் அவனில் அன்பாயிருப்பார், நாங்களும் அவனிடத்தில் வாசமாயிருப்போம்.